அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இது வரைக்கும் ஆறு வருஷம் மேலேயே ஆகுது சேனல் ஆரம்பித்து. ஆனால் எப்போவுமே நான் சேனலில் வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இது பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கன்றத விஷயத்த ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சொன்னதும் இல்லை. ரெண்டாவது லாஸ்ட்டில் தான் சொல்வேன். நீங்கள் பழைய வீடியோங்களை போய் பார்த்தா கூட லாஸ்ட்டில் தான் சொல்லியிருப்பேன். நான் நான் நினச்சிக்கிட்டேன் அது நல்லா இருந்ததுன்னா தானாக பண்ணிட்டு போக போகிறாங்க, அது எதுக்கு கேட்குறதுன்னு நினைப்பேன். ஆனால் மதன் கௌரி எட்டு எயிட் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து கூட அவர் முதல் அஞ்சு நிமிஷத்துலேயே தான் அதை கேட்குறாரு. இப்போ கூட எனக்கு அது புரியல. நான் வந்து சும்மா நம்ம கேட்காத விடுறது தான் நல்லதுன்றது நான் நினச்சிட்டேன். ஆனால் இப்போ தான் சாட் ஜிபிடி கிட்ட போயிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டப்போ அது சொல்லிச்சு, அதை கட்டாயம் அதை வந்து தொடர்ந்து ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்தில் கேட்டால் தான் அவங்க ஞாபகம் வந்து பண்ணுவாங்க, அதை பண்ணால் மட்டும்தான் அவங்க சேனல் இதுவாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அதை கேட்டாகணுன்றது ஒரு ப்ரொசீஜர் அது அப்படின்ற மாதிரி அது சொல்லியிருந்தது. நான் அதை லாஸ்ட்டாகவே ஆறு வருஷமாக நான் கடைசியாக மட்டும்தான் அதை கேட்குறேன். அதை கேட்குறது கூட ரொம்ப இதுவாக கேட்குறது இல்லை, சும்மா அப்படியே கடகடா. ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் நிறைய பேர் பார்க்கவே போகிறதில்ல. அதனால் ஒரு வேளை நான் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்க நீங்கள் உண்மையிலேயே என்னுடைய சேனலில் மேலே விருப்பம் இருந்ததானா, எனக்கு ஏதாவது நல்லது பண்ணுற ஆசை உங்களுக்கு இருந்ததானா, தயவு செஞ்சு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் இந்த வீடியோவுக்கு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப லாஸ்ட் ஆறு மாதமாக ரொம்ப டவுனில் போகுது. நல்ல கண்டென்ட் போனாலும் போகுது, என்ன பண்ணாலும் போகுது. ஆனால் ஏன் டவுனில் போகுதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு காரணமே இதுதான். சாட் ஜிபிடியில் வந்து ஆன்சர் வந்தது. தயவு செஞ்சு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பண்ணியிருக்கீங்கன்னு காட்டுது என்னுடைய பேஜில். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பர்டிகுலராக இன்றைக்கி நான் போடுற வீடியோவை குறைஞ்சது மூணு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். என்னை கை கொடுத்து தூக்குறதுக்காக உங்கள்கிட்ட நான் ஹெல்ப்புக்காக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இது இதுதான் நான் போட்ட ஆறு வருஷத்தில் நான் போடுற வீடியோவில் ஃபஸ்ட் டைம் நான் சப்ஸ்கிரைப் பற்றியும் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கிறத பற்றியும் நோட்டிஃபிகேஷன் ப பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கன்றதையும் ஷேர் பண்ணுங்கள் ஒரு மூணு பேருக்குன்றதையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணுங்கன்னு கேட்குறது இதுதான் முதல் முறை. ஃபஸ்ட்டே கொஞ்ச நேரத்துலேயே லாஸ்ட்டில் முடிக்கும்போது கடகடான்னு சொல்லி முடிச்சிடுவேன். அப்படி இல்லாமல் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். உங்க உங்களுக்கு என் மேலே கொஞ்சமாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பண்ணுங்கள். கணக்கம்பட்டி ஐயாவது புனர்பூச நட்சத்திரம் வந்து வர வெள்ளிக்கிழமை வருது. இவர் வந்து அடிக்கடி ஒரு ஒரு பத்து நாளாகவே எனக்கு வந்து கணக்கம்பட்டி ஐயா வந்து ஒரு ஒரு மாதிரி அங்கங்கே காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கார். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு இது அன்னைக்கு போனேன் பாருங்கள், மதர்ஸ் டே அன்றைக்கி முன்னாடி நாள் போயிட்டு நான் போனேன், ஒரு ஆட்டோவில் போனேன், அந்த ஆட்டோவிலேயே இருந்தாருன்னு சொன்னேன் பாருங்கள். அந்த நாள்லேருந்தே தொடர்ந்து கணக்கம்பட்டி ஐயா எனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்திக்கிட்டே இருக்கார்.
ஒரு பெரிய விஷயம் மாதிரி, ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி ஒன்று வரும். நிறைய சினிமாங்களெல்லாம் வரும் பார்த்திங்களா, பெரிய ஒரு நிறைய பெரிய போராட்டங்களை தாண்டி ஜெயிக்கிற மாதிரி வரும். அது ஒரு பொண்ணாகவே இருக்கலாம், ஒரு பையனாக இருக்கலாம். அவங்க அந்த போராட்டங்களை தாண்டி ஜெயிக்கிற மாதிரி ஒரு போராட்டம் உனக்கு ஒன்று வரும். அந்த சமயத்தில் நான் தான் உனக்கு பக்கத்துணையாக இருப்பேன் அப்படின்னு அவர் சூட்சுமமாக சொன்னார். அதோடு இல்லாமல் அடிக்கடி இந்த வார்த்தையை நான் பார்க்குறேன், நான் இருக்கேன்ல, நான் இருக்கேன்ல, நான் இருக்கேன்ல அப்படின்னு. அந்த இதுதான் அந்த ஆட்டோவில் நான் போனேன் பார்த்தீங்களா சரவணா ஸ்டோர்ஸ்க்கு. அப்போ அந்த ஆட்டோ உள்ள அவர் ஃபோட்டோ உங்களுக்கெல்லாம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஆட்டோ உள்ளே ஒரு ஃபோட்டோ இருந்ததுன்னு. அன்னையிலிருந்தே இன்றைக்கி வரைக்கும் அந்த மதர்ஸ் டேவுக்கு முன்னாடி நாள்லேருந்தே இருக்குது. அந்த தொடர்ந்து கணக்கம்பட்டி ஐயாவுனுடைய அந்த எனக்கு ஏதோ ஒன்று சொல்ல வராருன்றது மட்டும் எனக்கு புரியுது. நான் உங்களுக்கும் சொல்கிறேன், இந்த தம்ப்நெயிலில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதை நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் பயம் வந்திருக்குமோ, அது வாழ்க்கை சம்மந்தமாகவோ, பணம் சம்மந்தமாகவோ, கல்வி சம்மந்தமாகவோ, வேறு எந்த உங்கள் விருப்பங்கள் தடைபட்டு போயிடுமோன்ற ஒரு சம்மந்தமான எத்தனை பயங்கள் இருந்தாலும் அத்தனை பயங்களும் தீந்துடும். ஏன்னா வர வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஆத்மார்த்தமாக அவரை நினச்சிங்கன்னா, கும்பிட்டிங்கன்னா, எத்தனையோ பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம் அவரை பற்றி. அதனால் சொல்கிறேன், கட்டாயம் மூணு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு தான் நான் கேட்குறேன். உங்கள் வர வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு அவர் வருவார். பட்டர்ஃப்ளை ரூபத்தில் பார்க்கலாம், பச்சை கலர் ட்ரெஸ் போட்ட இல்லைன்னா வேஷ்டி கட்டின வயதானவர் யாருனா வரலாம், கொம்பை ஊனிக்கிட்டு யாருனா வயசானவர் வரலாம், இல்லை தலப்பா கட்டிக்கிட்டு யாராவது வரலாம், இல்லை தோள் மேலே அந்த மாதிரி பெரிய பெட்ஷீட்டையும் இத்தையும் போட்டுக்கிட்டு வரலாம். அந்த மாதிரி இத்தனை ரூபங்களாக அந்த வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்புண்டு. எப்படி அவரை நினைக்கணும். நான் சொல்கிறது வந்து ஆத்மார்த்தமாக நம்ம வந்து அட நான் இருக்கேன்லன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்போ நம்மளுக்கு நிம்மதி அவர் கொடுக்க போகிறாருல, நம்மளுக்குடைய பயங்கள்லாம் தீரப்போதில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கணும் ஆத்மார்த்தமாக. அப்போ தான் அவர் வருவார். அப்போ தான் நீங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்க்குற ஆள் இவர் தான் அவருன்றதை புரிஞ்சிக்க முடியும். அது உண்மையிலே இது வந்து சும்மாலாம் கிடையாது, சும்மா யாரோ ஒருத்தர் வந்தாரெலாம் கிடையாது. இது உண்மையிலே நம்மளுக்கு ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி யோசிக்கும் போது கரெக்டாக அதே மாதிரி வந்தது பற்றியா பட்டர்ஃப்ளை, அதே மாதிரி ஒரு தாத்தா வந்தார் பற்றியான்னு உங்களை உணர வச்சிரும். அது பிரபஞ்சம் உங்களுக்கு உணர வச்சிரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது கூடவே நான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த ஆறு பேருக்கு ஜூஸ், மேங்கோ ஜூஸ் எதனா வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரி ஒன்று, அந்த விஷயமும் பண்ணலாம். இது கூட இன்னொரு விஷயம், ரீசன்ட் டேஸில் தான் நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மாவுடைய கல்யாணம் அன்றைக்கி நீங்கள் பச்சை கலர் குங்குமத்தை வாங்குங்கன்னு சொன்னேன் நான் உங்ககிட்ட. அதனால் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் பச்சை கலர் குங்குமத்தை இதுக்குன்னே நீங்கள் வச்சுக்கிட்டா பெட்டர். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் கலர் கோலப்பொடி இருந்தாலும் சரி, இல்லை பச்சை கலர் குங்குமம் இருந்தால் பெட்டர். அப்படி இல்லைன்னா வேறு எதனா கலரில் பண்ணுங்கள், ஆனால் பச்சை கலர் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்கிறேன். அதில் நீங்கள் ஒரு இதில் ஒரு ஒரு பேப்பரில் ஏதான ஒரு அட்டையில் ஒட்டிடுங்க. அதில் அந்த பச்சை கலரை தொ தண்ணியில் கலந்து தொட்டுக்கிட்டு சத்குரு கணக்கம்பட்டி நல்லா பெரிய இதுவாக கூட வச்சுக்கோங்க. வேணும்னா ஒரு ஆஃப் சார்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல. அது வீட்டில் இருந்தால் ஒன்றும் ஆகாது, எடுத்து கூட பின்னாடி எங்கன்னா மறைச்சி வச்சுட்டு நம்ம புனர்பூசம் அன்றைக்கி மட்டும் இங்கே கூட எடுத்து வச்சுக்கலாம். அதை அந்த பச்சை கலரில் நீங்கள் வெறும் பழனிச்சாமின்னு மட்டும் எழுதாமல், ஏன்னா பெருசாக இருந்தால் தான் எனக்கு தேவை அந்த கணக்கம்பட்டின்ற வார்த்தையை சேர்க்கணும். நான் எப்பவுமே என்ன சொல்வேன், லிகித ஜபம் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதும்போது கூட உங்களுக்கு சீக்கிரமாக அந்த டைமிங் முடியணுன்றதுக்காக ஓம் பழனிச்சாமி போற்றி மட்டும் எழுதுங்க போதும்னு சொல்வேன். ஆனால் இந்த முறை நான் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை உங்களை நான் எழுத சொல்ல போகிறதில்ல. இந்த இந்த முறை நான் உங்களுக்கு சொல்ல போகிறது அந்த பச்சை கலரு அந்த கணக்கம்பட்டின்ற வார்த்தையை நீங்கள் எழுதணும். அது ரொம்ப முக்கியமாக இந்த முறை நான் சொல்ல போகிறது. அதனால் கொஞ்சம் பெருசாக கூட ஒரு பெரிய பேப்பர்னால் சார்ட்டு தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சார்ட்டில் ஒரு பாதி சார்ட் இருந்தாலோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த குங்குமத்தை தண்ணியில் கலந்துட்டு, குங்குமம் இல்லைனாலும் கலர் பொடி இருந்தாலும் பரவாயில்ல, அதில் பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து ஸ்கெட்சை விட இப்போ நீங்கள் ஸ்கெட்சில் எழுதலாம்னு நினைக்கலாம். அப்படி அது வந்து நான் பிரபஞ்ச கனெக்ஷன் நம்ம கையிலேருந்து கொடுக்கணுன்றதுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். இப்போ ஸ்கெட்சில் எழுதணுமானா அது மெலிசாக தான் வரும். ஆனால் நீங்கள் பச்சை கலர் குங்குமத்தை தொட்டு பண்ணும்போது பச்சை நிறத்தை உங்கள் கையில் தொடுறீங்க, அந்த அந்த விரலில் உங்களோட நீங்கள் அதை தொட்டு பண்ணுறீங்க. ஸ்கெட்ச் பென் வந்து நீங்கள் தொட்டு பண்ணல, அதை உங்களுடைய உடம்போடு அது இணையிற மாதிரி பிரபஞ்ச கனெக்ஷனும் அந்த நிறத்தையும் அந்த பேரையும் ஒன்றா கொண்டு வரத்துக்கு தான் அதை நான் பண்ணுறேன். ஒரு காரணத்தோடு தான் ஒவ்வொரு முறையும் உப்பில் அவர் பேர் எழுதுங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காரணத்தோடு தான் நான் சொல்கிறேன் அதை. அதனால் அந்த ஓம் மேலே குட்டியாக ஓம் போட்டு கீழே கணக்கம்பட்டி, அதுக்கப்புறம் பழனிச்சாமி, அதுக்கப்புறம் போ போற்றி அப்படின்னு எழுதிருங்க. எழுதிட்டு அத்தை நீ என்ன பண்ணலாம்னா ஒரு போர்டு மாதிரியோ எதனா இருந்ததுன்னா அது மேலே வந்து துணி கிளிப் போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு கூட அந்த பக்கம் மேலே வந்து கிளிப் பண்ணிடலாம். அதை அந்த மாதிரி பெருசாக பண்ணி வச்சுருங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் இந்த ஆறு பேருக்கு ஜூஸ் கொடுக்குது அதை மட்டும் பண்ணிவிடுங்க. அன்றைக்கி நான் சொல்கிறது இதுதான். நீங்கள் வாயிலேயே கூட நீங்கள் நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ முந்நூற்றி அறு முந்நூற்றி அறுபத்தொம்பது முறையோ ஓம் கணக்கம்பட்டி பழனிசாமி போற்றின்னு சொல்லிடலாம். ஓம் சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி போற்றி, இல்லை பழனிசாமி போற்றி, இல்லை கணக்கம்பட்டி பழனிசாமி போற்றின்னு சொல்லலாம். ஆனால் இந்த முறை நீங்கள் இந்த கையால் பச்சை நிறத்தில் கணக்கம்பட்டி பழனிசாமின்னு எழுத போகிறீங்க. அதுதான் இந்த முறை இருக்கிற ஸ்பெஷல். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி நாளே கூட பண்ணி வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை தான் இதை பண்ணணுமான்றது இல்லை, அதுக்கு முன்னாடி நாளே கூட நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் அந்த இந்த வேர்டை மட்டும் உங்கள் ஆழமாக உங்கள் மனசில் பதிவு வச்சுங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த பயம் அனைத்தும் தீரும். இதை கணக்கம்பட்டி ஐயா சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி எனக்கு அந்த மதர்ஸ் டேவிலேருந்து இந்த மாதிரி தான் நான் எனக்கு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். இதுவரை உங்களுக்கு இந்த மாதிரி மற்ற தம்ப்நெயிலில் யாரோ கிரியேட் பண்ணதை சொல்லத்தை பார்த்து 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 அந்த இவங்களுக்கு அவங்க பேரே மறந்து போச்சு எனக்கு, அகிலான்றவங்க அந்த அதே மாதிரி அவர் சொல்லி சொல்லி, அதாவது அவங்க வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த வேர்டை பார்ப்பாங்க. அவங்க சொல்லி எனக்கு அமுச்சிட்டே இருப்பாங்க, இது பாருங்களேன், இது வந்து அவங்க காமனாக எல்லாருக்கும் போட்டு போட்டிருக்கலாம், ஆனால் இன்றைக்கி நான் இந்த மாதிரி போகிறதுக்கு எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்கள் இதுன்னு சொல்லுவாங்க அவங்க.
அந்த மாதிரி எனக்கு காமிச்சிட்டே இருக்கிறது தொடர்ந்து. அதனால் நீங்கள் உங்களுக்கு சொன்ன மாதிரி நினைங்க, இதுவரை உங்களுக்கு இருந்த பயம் அனைத்தும் தீரும், அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு உங்கள் தாத்தாவோ உங்கள் அப்பாவோ உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் கணவரோ இல்லை உங்கள் லவ்வரோ யாரோ ஒருத்தர் அதான் நான் இருக்கேன்ல அப்படி அவங்க சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அதை ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நான் சொல்கிற ஆளை நீங்கள் பார்த்துருவீங்க. வெள்ளிக்கிழமை அவர் உங்கள் வீட்டுக்கு பட்டர்ஃப்ளை ரூபத்துலையோ தும்பி ரூபத்துலையோ அல்லது இந்த மாதிரி ஒரு தாத்தா ரூபத்துலையோ தலப்பா கட்டவரோ இல்லை பச்சை வேஷ்டியே கட்டி பச்சை தலப்பாவே போட்டு வந்தவரோ இல்லை கொம்பு ஊனிக்கிட்டோ இல்லை க மேலே ஒரு பெரிய பெட்ஷீட்டையோ இல்லை இந்த பெரிய இது மாதிரி போட்டுக்கிட்டு உங்கள் மைண்டில் இவர் தான் அது இருக்குன்ற ஃபீல் பண்ணுற மாதிரி ஒன்று நடந்துடும் வெள்ளிக்கிழமை. வந்தால் என்ன ஒன்றா நடக்குதுன்னு நினைக்காதீங்க, அது நடக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்த பயம் அனைத்தும் தீரும்னு சொல்லிட்டு சொல்கிறாருல, அது நடக்கும். நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விருப்பத்தை நிறைவேறாமல் இன்னும் இருக்குதுன்னா அது நான் இருக்கேன்லன்னு சொல்கிறாருல்ல, அவர் தான் வரப்போகிறாரு, என் வீட்டுக்கும் வரப்போகிறாரு, உங்கள் வீட்டுக்கும் வரப்போகிறாரு அப்படின்னு நான் சொல்கிற விஷயத்த பண்ணுங்கள். நானும் பண்ணுவேன், உங்களுக்கு காட்டவும் காட்டுவேன். நான் உங்களுக்கு சொன்ன அந்த பச்சை குங்குமத்தில் பண்ண விஷயத்த நானும் பண்ணுவேன், உங்களுக்கும் காட்டுவேன். இப்போ நான் அந்த மணப்பாக்கம் கன்னிமா இது நான் பண்ண தான் பண்ணேன். இப்போ நான் மணப்பாக்கம் கன்னிமா அந்த ஒன்று ருபி காயினுங்களெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள், அதையே மணப்பாக்கம் கன்னிமாவாக நினச்சி அப்படியே அந்த ஆத்தங்கரையில் போல் மணல் இதுவாக இருக்குது, மணலும் இதுவும் நிறைய கடைங்களும் அதுவும் காடு சுற்றி காடு, அதனால் வேண்டி க ஒரு மாதிரி இருக்குது அந்த இடமே. அதை மைண்டில் கொண்டு வந்து அந்த ஏழு மஞ்சள் முடிச்சுங்களை பார்த்துக்கிட்டே தான் கேட்குறேன். எனக்கு ஒரு கனெக்ஷன் கிடைக்குது அங்கிருந்தே. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயத்துக்குமே அது ஒன் ருபி காயின் வச்சு அது கட்டுற விஷயமா இருக்கட்டும், இந்த பச்சை இதில் எழுத சொல்கிற விஷயமா இருக்கட்டும், எதுவுமே நான் சொல்கிறதில்ல. அந்த பிரபஞ்சம் அந்த சித்தர்கள் என்னுடைய மூளையில் வந்து அதை வந்து உங்களுக்கு சொல்ல வைக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கைக்காக அது எனக்கு சிலது செய்ய வைக்கிறாங்க அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் கேட்ட ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம், நீங்கள் அப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏதாவது உணர்ந்தீங்களா? உண்மையிலே இந்த வார்த்தையை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷமாக கணக்கம்பட்டி ஐயா மேலே ஒரு நம்பிக்கை வந்துதா? அவர் நம்ம கூட நெருங்கி வந்துட்டார், ஆமாம் இது நமக்கு தான் சொன்னாருன்னு தோணுச்சா? அவர் கூட உங்களுக்கு கனெக்ஷன் கிடைச்சிடுச்சா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நான் இந்த வீடியோனுடைய ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி அந்த மாதிரி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதும், அது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுறதும், அதுக்கப்புறம் ச கண்டிப்பாக லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதும், குறைஞ்சது மூணு பேருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதும் ரொம்ப பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.